அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, ஒரு துவா இருக்கு. இந்த துவாவை யாரு காலையிலேயும் மாலையிலேயும் ஓதி வருவாங்களோ, எந்த பெரிய நோயாக இருந்தாலும் பரவாயில்லை, அது எவ்வளோ காலமாக இருந்தாலும் பரவாயில்லை, அவசரமாக மிக அவசரமாக சுகமாகும். எந்த அளவுக்குண்டா மூணு நாளையில் குணம் கிடைச்சிடும். எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அவர் வறுமையில் இருந்தால் அவருக்கு பணம், செல்வம், பரக்கத்து அவசரமாக கிடைச்சிடும். ஆனால் ஒரு கண்டிஷன், இந்த துவாவை யார் குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்கிறீங்களோ அவங்க ஓதவானம், பலிக்காது, கிடைக்காது. யார் வட்டியோட தொடர்பு இருக்கிறீங்களோ அவங்களும் ஓதவானம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று யார் தொழாமல் இருக்கிறாங்களோ இவங்களும் ஓதவானம், கிடைக்காது, நடக்காது. சரி, அந்த துவா வந்து மிக சக்தி வாய்ந்த ஒரு துவா. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கு கஷ்டம் வறுமை, பல நாளா நோயிலே கஷ்டப்படுகிறேன், பல நாட்களா நோயிலே கஷ்டப்படுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவா படிச்சு கொடுத்தாங்க. இந்த துவாவை மூணு நாள் தான் அந்த சஹாபி ஓதினாரு, அதிகமான பரக்கத்து கிடைச்சது. மூணு நாளைக்கு பின்னால ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கை கிடைச்சிட்டு. அந்த சஹாபி சத்தியமிட்டு சொன்னாங்க, எப்படின்னா, இந்த துவாவை ஓதினத்தோட எனக்கு ஷிஃபா கிடைச்சது, பரக்கத்து கிடைச்சது. அப்ப அன்பார்ந்தவர்களே, என்ன துவா பார்ப்போம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூத், வல்ஹம்துலில்லாஹில்லதி லம் யத்தஹிஸ் வலதா, வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி, வலம் யகுல்லஹு வலியுன் மினஸ்ஸுல்லி வக்கப்பிர்ஹு தக்பீரா. பாடமாக்கி ஓதி வாருங்கள், நம்பிக்கையோடு ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஆரோக்கியமான சந்தோஷமான பரக்கத்தான ராகத்தான கண்ணியமான செல்வ செழிப்போட வாழலாம் இன்ஷா அல்லாஹ்.